சில ஆயுர்வேதத்துலதான் அதெல்லாம் கிடையாது. இப்ப நம்ம குடிக்கிற இருமல் மருந்துலயே ஆல்கஹால் இருக்கு, சாராயம் இருக்கு அதுல. அதனால இப்ப நாங்க எல்லாமே சில பேருக்கு ஏதாவது மாத்திரை கொடுத்தா நான் அதெல்லாம் விவரம் கேட்காம அந்த மாத்திரையை தொடவே மாட்டேன். அதுல பச்சை போட்டிருந்தாலுமே, இப்ப பச்சை மார்க் பண்ணியிருந்தா வெஜிடேரியன், ரெட் மார்க் பண்ணியிருந்தா நான் வெஜிடேரியன், அதுவே முதல்ல ஃப்ராடு. இந்த பச்சையில வைட்டமின் டி தான் போட்டிருப்பான். அந்த டிக்கு சோர்ஸ் எங்கேன்னு அவன் பார்த்தோம்னா அதுல போய் நான்வெஜ் இருக்கும். அது இது மாதிரிலாம் நடுப்புல நிறைய குளறுபடிகள் உண்டு. சுபாவத்தை மாத்தும் அது. நம்மளுடைய உணவுகள் நம்மளுடைய சுபாவத்தை மாத்திடும். அதனால அதுல ஜாக்கிரதையா இருக்கணும். இது மாதிரி பாம்புக்கெல்லாம் விஷத்தை முறிக்கிறதுக்காக உள்ள மந்திரம் நீலகண்ட மந்திரம்னு பேரு. அது வேதத்திலேயே இருக்கு, ருத்ரத்துல இருக்கு. அத்தியவோச்சதி வக்தா பிரதமோ தெய்வியோ பிஷக். உலகத்துல தெய்வங்கள்ல டாக்டர் யாருன்னா சிவபெருமான் தான். பிரதமோ தெய்வியா, முதல் கடவுள் மட்டும் இல்ல, பிஷக். பிஷக்னா வைத்தியம்னு அர்த்தம், வைத்தியர்னு அர்த்தம். அதனாலதானே இன்னைக்கு நாம வைத்தீஸ்வரன் கோவில், வைத்தியநாதன், வைத்தீஸ்வரன், வைத்தியன், வேற எந்த தெய்வத்துக்காக அந்த பேர் உண்டா? அப்பர் சுவாமிகள் சொல்றார், பேராயிரம் பரவி வானோர் ஏற்றும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கென்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருளவல்லான் தன்னை திருப்புறங்கள் தின்சிலை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேலூரானை போற்றாமல் ஆற்றனால் போக்கினேனே. அப்பருடைய தேவாரம். பேராயிரம் பரவி வானோரேற்றும் பெம்மானை பிரிவிலா அடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை. இதோட இல்லாம மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை அப்படிங்கிறார். அவனே மந்திரமா இருக்கான், அவனே தந்திரமா இருக்கான், அவனே மருந்தா இருக்கான். மூணாகவும் ஆகி சிவபெருமான் என்ன பண்றான்னா டாக்டர்களால கைவிடப்பட்டதான நோயை சரி பண்றான். இன்னைக்கு வைத்தீஸ்வரன் கோவில் போய் அந்த குளத்துல குளிச்சுட்டு ஒரு பிரதட்சிணம் பண்ணி முடிஞ்சா அங்க பிரதட்சிணம் பண்ணணும், உடம்புனால பிரதட்சிணம் பண்ணணும். அது என்ன முழு சக்தி இருந்தா, அப்படி இல்லைன்னா அடி பிரதட்சிணம் பண்ணலாம். அங்க மருந்து அப்படிங்கிறது மண்ணு உருண்டை கொடுப்பார்கள். அந்த சுவாமிக்கு இருந்து மண் உருண்டை, அது கரெக்டா ஒரிஜினலான்னு சொல்லி வாங்கணும். அதுவும் ஸ்தல விருட்சம் அங்க என்னன்னா வேப்ப மரம் தான். வைத்தீஸ்வரன் கோவில்ல ஸ்தல விருட்சம் வேப்ப மரம், அதுல இருந்து உதிர்ந்ததான இலையா இருக்கணும், தெரிக்க கூடாது. அந்த உதிர்ந்த இலை ஒண்ணும் இந்த மருந்து உருண்டை ஒண்ணும், உருந்த இலை ஒண்ணும் மருந்து உருண்டை ஒண்ணும். 7 நாள்ல இருந்து ஆரம்பிச்சு 48 நாள் கணக்குல இதை சாப்பிட்டோம்னா வியாதி இருக்கிற இடமே தெரியாது. இந்த முன்னோர்கள்லாம் தெரியாமையா இன்னைக்கு அத்தனை பேருக்கு கவனிச்சா வைத்தியீஸ்வரன் கோவில் தான் குலதெய்வமா இருக்கும். அதுவும் பிராமணர்கள் அத்தனை பேரையும் எடுத்திருந்தா இந்த பெல்ட்ல உள்ள யார கேட்டாலும் குலதெய்வம் எதுன்னா வைத்தீஸ்வரன் கோவில் தான் சொல்லுவோம் நாங்க. வைத்தீஸ்வரன் கோவில் தான் குலதெய்வம். சுவாமி மலையெல்லாம் இஷ்ட தெய்வம் தான், வைத்தீஸ்வரன் கோவில் தான் குலதெய்வம் அப்படிங்கிறது. இப்படி நோயை தீர்த்தருள வல்லான் தன்னைங்கிறார். அப்பேற்பட்ட சிவபெருமான தொழ சிவபெருமான் வந்து என்னன்னு கேட்டார். இந்த மாதிரி நாங்கெல்லாம் சேர்ந்து பார்க்கடலை கடையறத்து அமிர்தத்துக்கு பதிலா விஷம் வந்துருத்து அப்படிங்கிறது கூட இல்லை, முதல்ல ஒரு பொருள் வந்தது. எவ்வளவு சாமர்த்தியமா பேசுறார்கள் பாருங்க. நம்ம வாழ்வியல் முறையில நாம உழைச்சு விவசாயம் பண்ணி முதல்ல ஒரு பொருள் வந்தா அத தெய்வத்துக்கு சமர்ப்பணம் பண்றதுங்கிறது இன்னி வரையில் நம்மளுடைய பழக்கம். தென்னை மரம் வச்சு முதல்ல ஒரு காக்காச்சா என்ன பண்ணுவோம்? கொண்டு சுவாமிக்கு அபிஷேகத்துக்கு கொடுப்போம், மாரியம்மனுக்கு அபிஷேகத்துக்கு கொடுப்போம். கண்ணூட்டி இன்னைக்கெல்லாம் விட்டு போயிடுது. நம்ம கன்றா வளர்த்து பசுமாடு செனையாகி முதல்ல கன்று போட்டு 16 நாள் கழிச்சு அந்த பால் முதல் வேளை பால் எடுத்து கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு கொடுப்போம். அதெல்லாம் மறைஞ்சு போயிடுது. இன்னும் ஒண்ணு மிச்சம் இருக்கு, அதை சொல்றேன். குழந்தைகளை படிக்க வச்சு வேலைக்கு போய் முதல் மாச சம்பளம் வந்தா என்ன பண்றோம்? குலதெய்வத்துக்கு எடுத்து வைக்கிறோமோ? இன்னைக்கு இந்த பழக்கங்கள்லாம் இருக்கணும். முதல்ல வந்தா தெய்வத்துக்கு அதை கொடுக்கணும் அப்படின்னு. இவர்கள் தேவதைகள் என்ன சொல்றார்கள்? முதல்ல வந்த பொருள் முதல் தெய்வத்துக்கு, பிரதமோ தெய்வியா. சாமர்த்தியமா இந்த குழந்தைகள் விளையாடுறத அம்மா வாயை துற, நான் சாதம் மம்மு பண்ணியிருக்கேன் ஆ துறேன்னு சொல்லிட்டு ஒரு அரிசியை போடும். அது சமையல் பண்றதா நினைச்சேன். அம்மாவுக்கு இந்த ஒரு அரிசினால வயர் ரொம்புமா? ஆனா அம்மா அந்த அரிசியை வாயில போட்டு நன்னா இருக்கே, சூப்பரா சமையல் பண்ணிருக்கியே அப்படின்னு சொல்ற மாதிரி தெய்வங்கள் நாம கொடுக்கறத ஏத்துன்னு நம்மளை கொண்டாடுறது. நாம கொடுக்கறதெல்லாம் ஒரு பொருளா தெய்வத்துக்கு, ஒரு பொருட்டா? அந்த தெய்வத்தோட கருணையினாலதான் நாமே வாழறோம், தெய்வத்தோட கருணையினாலதான் நமக்கே இது கிடைச்சது அப்படிங்கறதே அந்த தெய்வத்துக்கு அந்த நன்றியை தெரிவிக்கிற மாதிரி இவர்கள் சொல்ல, பகவான் வந்து அந்த ஹாலகால விஷத்தை எடுத்து சாப்பிட்டு அதன் பிறகு திருப்பி கடைய ஆரம்பிச்சா, கரளம் தரலா நலம் புரஸ்தாது ஜலதேக த்விஜதால கால கூட்டம் அமரஸ்துதிவாதமோத நிக்னோ கிரிசஸ்தன்னி பபௌ பவத் பிரியார்த்தம் ஜெகதீஷ பவத் பரா ததானி கமனீயா கமலா பபூவ தேவி அமலாம் அவலோக்யயாம் விலோகः சகலோபி ஸ்பிருஹயாம் பபூவ லோகः. பார்க்கடல் கடைஞ்சுட்டே இருக்கிறதே ஒவ்வொரு பொருளா வர்றது. குதிரை வந்தது, உச்சைஸ்ரவஸ் அப்படின்னு ஒரு குதிரை வந்தது. அசுரர்களுடைய தலைவனான மகாபலிக்கு கொடுத்தார்கள். ஐராவதம்னு ஒரு யானை வந்தது, இந்திரன்ட்ட கொடுத்தார். சந்திரன் வந்தது, சிவபெருமான் எடுத்திருந்தார். கௌஸ்துபம் அப்படின்னு ஒண்ணு வந்தது, மகாவிஷ்ணு நாராயணன் எடுத்திருந்தார். காமதேனு அப்படின்னு ஒரு பசுமாடு வந்தது, மகரிஷிகள் சப்தரிஷிகள்கிட்ட கொடுத்தார். கல்பக விருட்சம் அப்படின்னு ஒரு மரம் வந்தது, அதை தேவதைகளுக்கு கொடுத்தார். வாருணி அப்படின்னு ஒரு பானம் வந்தது, முன்னாடி இந்த பெட்ரோலிய பொருளை பிரிக்கிற மாதிரி ஒண்ணுன்னா பிரிஞ்சு பிரிஞ்சு வரா மாதிரி, அதை அசுரர்களுக்கு கொடுத்தான். கடைசியில 1000 இதழோட கூடின தாமரையில மகாலட்சுமி வரா. மகாலட்சுமி வந்தா அவ கையிலையும் மாலையை வச்சுன்னு இருக்கா. இதை பொறுத்தா இது சுயம்வரம்னு தெரியறது இதை பார்த்தா. ஏன்னா கையில ஒரு பெண்ணு மாலையை வச்சுன்னு நின்னா அதுக்கு சுயம்வரம்னு பேர். இந்த பெண்ணு கல்யாணத்துக்கு தயாரா வந்திருக்கா அப்படின்னு உடனே எல்லாரும் அந்த பார்க்கடல் கடையத்தை நிறுத்திட்டு இந்த மாலை தன் கழுத்துல வேணும் தன் கழுத்துல வேணும்னு ஆசைப்பட்டாங்க. இன்னைக்குமே பார்த்தா தெரியும். இதெல்லாம் நான் சொல்றதெல்லாம் உலகத்தை கவனிச்சாதான். இந்த பஸ் ஸ்டாண்ட்ல நிக்கிற அந்த அந்த வெடலை பருவம் இருக்கு பாருங்க, அந்த பசங்களை பார்த்தாதான் தெரியும். பின்னாடி சீப்பை வச்சிருப்பான், எடுத்து வாருவான், ஒரு தடவை அதை களைச்சு விடுவான் திருப்பி. நான் என்ன சொல்றேன், வாடுறத கூட தப்புன்னு சொல்லலை, வாரினத்தை பழையபடி களைச்சு விட்டுட்டு திருப்பி வாடுறது, கண்ணாடி எடுத்து பாத்துக்கிறது, அப்படி பண்றது இப்படி பண்றது, இதெல்லாம் ஒரு வயசு.
தன்னை, இது இயற்கையோட விஷயம். இது மயில் கூட தோகையை விரிக்கிறது அந்த பெண் மயில்கிட்ட தன் அழகை காமிக்கணுங்கிறதுக்காக தான். அது மாதிரி எல்லா மிருகத்துக்கிட்டையும் உள்ள சுபாவம் அது. மனிதன்கிட்டையும் சில சுபாவங்கள் இருக்கு. எல்லாரும் நின்னுட்டார்கள் வரிசையில அப்படி நின்னுட்டு தன்னை சரி பண்ணிட்டார்கள். ட்ரெஸ் எல்லாம் சரி பண்ணிட்டான், தலையெல்லாம் சரி பண்ணிட்டான், இந்த மாலை தன் கழுத்துல வேணும்னு. இப்படி வருவல் மகாலட்சுமி மாலையை போடலாம்னு ஒருத்தர் கிட்ட வந்தா, கிட்ட வந்தப்புறம்தான் அவருடைய ஒரு தோஷம் தெரியும். யூனம் தபோ எஸ்ய நமன்யு நிர்ஜயா. ஒரு பெரிய தபஸ்வி, உலகத்திலேயே பெரிய தபஸ்வி அவர். அவர் கிட்டக்க வந்து அவர் கழுத்துல மாலை போடலாம்னா அவருக்கு ஒரு கெட்ட குணம் வந்தது. என்ன? ந மன்யு நிர்ஜயா, கோபத்தை ஜெயிக்காதவர். யாரு? துர்வாசர். அவர் கழுத்துல மாலை போட்டா என்ன பிரச்சனைன்னா, ரொம்ப கோவிச்சுக்கு அவனோட குடும்பம் நடத்த முடியாது. காரண காரியமா கோச்சிருந்தான்னா குடும்பம் நடத்தலாமே தவிர எதுக்கு எடுத்தாலும் கத்துறது. அப்ப ஜனங்களுக்கு என்ன, அந்த வீட்டுல மனைவி குழந்தைகளுக்கு என்ன தோணும்? இவன் எப்ப வெளியில போவான்னு தோணும். அப்பா எப்ப ஊருக்கு போவார் அப்படின்னா குழந்தைகள் கேட்கும். ஒரு 4 நாளாவது ஃப்ரீயா இருக்கலாமே அப்படிங்கிறதுக்காக. நம்மளை வெறுக்கிற மாதிரி நாம் நடந்துக்க கூடாது. கண்டிக்கிறது வேற, கத்துறது வேற. எல்லாம் அவரவர்களுக்கு வாழ்க்கையை நாம் சொல்லி கொடுக்கலாமே தவிர அவரவர்கள் வாழ்க்கையை நாம் சுமக்க கூடாது. எல்லாத்தையும் நாம சுமக்கிறதா நினைச்சிருந்து கத்தி எரிஞ்சு விழுந்து கோபப்பட்டு அந்த வீடுங்கிற அந்த அந்த அமைப்பையே சிதைச்சிருவார்கள் சில பேர். நிம்மதியே இருக்காது. அப்படி இருக்கவே கூடாது. ஆறுவது சினம். இந்த கோபம்ங்கிறது நம் கட்டுப்பாடுல இருக்கணும். கோவிச்சுக்க வேண்டிய விஷயத்துக்கு கோச்சுக்கணும். அனாவசியமா பொருளை வீணாக்கினாலோ பணத்தை வீணாக்கினாலோ ஒழுக்கக்கேடா இருந்தாலோ கண்டிக்கணும். தேவைப்படாத விஷயத்துக்கு, இல்லாத விஷயத்துக்கு எல்லாம் கோச்சு இல்ல. தவறுதல் எல்லாருக்குமே வரும். ஒரு சாமானை கொண்டு வரத்து இப்படி இப்படி கொண்டு வரத்து இப்படி கை நழுவி கீழே விழுந்துருந்தா கத்தினத்தினால ஏதாவது பிரயோஜனம் உண்டா? வேணும்னு யாராவது இப்படி கீழே போடுவார்களா? ஒரு சாமானு ஜாக்கிரதையா இப்படி புடிச்சுக்கோடா, அப்படி பிடிக்கிறதுக்கு பதிலா இப்படி புடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தா அது நியாயம். அது கத்துறதுல என்ன இருக்கு? அதனால கல்யாணம் பண்ணிக்கிறத ரொம்ப கோபிஷ்டனம் பண்ணிக்க கூடாது. அது மாதிரி ரொம்ப காமியையும் கல்யாணம் பண்ணிக்க கூடாது. சதாகர காலமும் காமத்திலேயே இருக்கிறவன் எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? இப்படி வரிசையா சொல்லிட்டே வரார்.
கச்சின் மகாம் தத்ர ந காம நிச்சய கைஸ்வர கிம் பரதோ வியபாஸ்ரய. ஒரு ஆண்மகன் அப்படின்னு சொன்னா பிரச்சனையை ஃபேஸ் பண்ணான். அந்த மாதிரி உள்ளவனை தான் பெண்கள் விரும்புவார்கள். பிரச்சனையை கண்டு பயந்து ஓடுறவன் எப்படி வாசல்ல வந்து ஒரு கடங்காரன் கூப்பிடுறான்னா எத்தனை பேர் ஒளிஞ்சு பொண்டாட்டி அனுப்புவான், நீ போய் பதில் சொல்லு அப்படின்னு. நீ தானே கடன் வாங்கின, நீ தானே பேசணும், அதை கடனே இல்ல, கடனே இல்ல, அதை விட்டுருங்க, கடனே வேண்டாம். வீட்டுக்குள்ள ஒரு பாம்பு வந்துருக்குன்னா தவார்னு தாவி மேடை மேல ஏறி கிச்சன்ல மேடை மேல உட்காந்து பொண்டாட்டியை கூட்டி ஆசையில யாராவது ஆம்பளை இருந்தா அழிச்சுன்னு வாம்பா. இப்ப இவன் யாரு? ஒரு குடும்பம்னு வரத்தே நாம தான் முன்னாடி நிற்கணும். நம்மள அப்படி ஒரு ஒரு கோழி எப்படி அந்த தன் சிறகுக்குள்ள அந்த குஞ்சுகளை காப்பாத்துறதோ அது மாதிரி குடும்பத்தை வகிக்கிறவனுக்கு தான் பர்த்தா. பிரிங் பரணேன்னு தாத்து. அது பர்த்தான்னா கணவன் சொல்றோமோ அப்படின்னா என்ன அர்த்தம்? சுமப்பவன் அர்த்தம், தாங்கன். ஒரு பொருளாதார ரீதியாவோ வேற ரீதியாவோ எந்த ரீதியா கஷ்டம் வந்தாலும் நிற்கணும். நின்று அந்த கஷ்டத்திலேருந்து அந்த குடும்பத்தை மீட்டு கொண்டு வரணும்னு நினைக்கணும். இன்னைக்கு பெரும்பாலா பெண்கள் தான் அப்படி இருக்கிறது. ஆண்களுக்கு அந்த அளவுக்கு பொறுமையும் கிடையாது, புத்தியும் கிடையாது, தைரியமும் கிடையாது. ஒரு காலத்துல புத்தியும் இருந்தது, பொறுமையும் இருந்தது, தைரியமும் இருந்தது. இன்னைக்கு வந்து அடிமத்தனம் படிப்ப படிச்சு அந்த வாழ்க்கை வாழ்ந்ததுனால பேடித்தனம் வந்துருக்கு. அந்த தைரியமே எங்க போச்சுன்னு தெரியல. இந்தியாவுக்கே உள்ளதான அடையாளம் அந்த தைரியம், வீரியம், இதெல்லாம் இந்தியர்களுடைய அடையாளம். இதெல்லாம் தாண்டி கடைசியில தோஷமில்லாதவர்கள் யார் அப்படின்னு சொன்னா பகவான் தான் இருந்தா. ஆனா பகவான்கிட்ட என்ன ஒரு பிரச்சனையா இருந்ததுன்னா, இவர்களெல்லாம் மகாலட்சுமியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இப்படி மூஞ்சியை பார்த்து கழுத்தை நீட்டினார்கள். அவர் கழுத்தை நீட்டவே இல்லை. ரமாமுகுந்தம் நிரபேக்ஷமீப்சிதம், அவர் பாட்டுக்கு அண்ணாண்ட பக்கம் திரும்பி நிற்கிறார். இந்த மகாலட்சுமியே பார்க்கல. தன்னை விரும்பாதவனை நாம் விரும்பலாமா? இது ஒரு கேள்வி வருது. நம்மளை விரும்புறவனை தான் நாம விரும்பணும். இவர் நம்மளை விரும்பல. மற்றவர்கள்லாம் நம்மளை விரும்பினாலும் அவர்கள்ட்ட சில தோஷங்கள் இருந்தது. இவர்கிட்ட தோஷமே இல்லை, நிர்தோஷம் சமம் பிரம்மேன்னு இருந்தாலும் இவர் விரும்பல.
இவர் கழுத்துல நாம மாலை போடலாமா வேண்டாமான்னு ஒரு நிமிஷம் யோசனை பண்ணிட்டு, இவர் விரும்பலைன்னாலும் இவர் மாதிரி தகுதியான கணவர் நமக்கு கிடையாது அப்படின்னு மகாலட்சுமி மாலையை போட்டான்னா, இதுல ஒரு சூக்ஷ்மம் இருக்கு. விரும்பி எதிர்பார்த்து ஏங்கிறவன் கையில மகாலட்சுமி கிடைக்க மாட்டான். விரும்பாதவனுக்கு வந்துட்டே இருக்கு. இதான் பிரச்சனையே. பஸ் ஸ்டாண்ட்ல போய் நாம நின்னோம்னா எந்த ஊருக்கு பஸ்ஸுக்கு நிக்கிறோமோ அந்த ஊர் பஸ்ஸை தவிர பாக்கி எல்லாம் வந்துட்டு போகும். பஸ் கூட நாம ஆசைப்படுற பஸ் வராது. நீங்க வேண்டாம்னு உலகத்தை விளக்குங்கோ, உலகத்து பக்கம் நாம ஆசைப்பட்டு நகர்ந்தோம்னா உலகம் நம்ம கைக்கு வராது. உலகத்தை விளக்குங்கோ, உங்க பின்னாடி உலகம் வரும். இதுதான் அடிப்படை. அதுக்குதான் ஜிதேந்திரியம்னு பேர். சுதந்திரம்னு அதுக்குதான் பெயர். சுதந்திரம் அப்படின்னா என்னன்னா, நான் அடிமத்தனம் இல்லாம இருக்கணும்னா எனக்கு ஆசை இல்லாம இருக்கணும். எனக்கு ஆசை இருந்தா அடிமத்தனம் இருக்கதான் இருக்கும். ஆசை இல்லாம இருக்கிறதுக்கு தான் சுதந்திரம்னு பேர். பகவான் அந்த மகாலட்சுமியை கல்யாணம் பண்ணிட்டு மகாலட்சுமி கொண்டு வந்து அப்படி கழுத்துல மாலைய போட்டால், மாலைய போட்டு அப்படி எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்பட்டு அப்படி கண் மூடி கண் திறக்கிறதுக்குள்ள மகாலட்சுமியை பார்த்தா காணும். எங்கன்னு பார்த்தா மகாவிஷ்ணுவனுடைய மார்புல உட்கார்ந்து இருக்கார். அங்கம் ஹரே புலகபூஷணமாஸ்ரயந்தி பிருங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம் அங்கீகிருதாகில விபூதிரபாங்கலீலா மங்கல்யதாஸ்து மம மங்கள தேவதாயாஹ. அங்கம் ஹரே சொன்னேன்னு அந்தந்த தெய்வங்களுடைய சக்தி தான் பத்னி, மனைவின்னு. மகாலட்சுமியினுடைய வடிவம் என்னன்னா கருணைன்னு பெயர். கருணாமிவ ரூபிணி அப்படின்னு பேரு. கருணைக்கு இருப்பிடம் எது? ஹிருதயம். ஹிருதயத்துல தானே கருணை இருக்கும். அதனால ஹிருதயத்துல இருக்காள் ஸ்ரீனிவாசனா, ஸ்ரீயப்பதியா பிரகாசிக்கிறாள்னு அந்த சரித்திரம் சொல்லிட்டு இன்னைக்கு வராக சரித்திரத்தை ஆரம்பிப்போம்.